சொந்த வீட்டை நம்ம இப்போ காலி பண்ண போகிறோம். எடுங்க, எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
ஆசாசியா வச்ச பொருள்லாம் எடுக்க சொல்றீங்களே.
டிவி கழட்டுறதுக்கு ஆள் வந்துகிட்டு இருக்காங்க. எல்லா பொருளும் பாருங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். என்னடா இவங்க சொந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ரீசன் வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பாருங்க, பீரோ எல்லாம் நகர்த்தி வச்சாச்சு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், தையல் மிஷின் எல்லாமே நகர்த்தி வச்சாச்சு. உள்ள இருக்கிற பொருள்லாம் எடுத்து இங்கே பாருங்க அடுக்கிட்டு இருக்காங்க. சோஃபா, டீப்பாய், இங்கே பாருங்க குடம், அப்புறம் வந்து பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்குப்பா பொருள்லாம் எடுத்து வைக்கிறீங்க, இது ஏன் பொருள்ப்பா அப்படின்னு சொல்லி ரெயின்சிகா பாப்பா பார்க்குறாங்க பாருங்களேன். காய்ஸ், ரூமில் இருந்த எல்லா பொருளுமே எடுத்து நடு ஹாலில் போட்டாச்சு. வண்டி வந்த உடனே பொருள்லாம் தூக்கி அடுக்கி வச்சுட்டு கிளம்புறது தான்.
ஒரு 6 மாசமா காலி பண்றேன்னு சொல்லிட்டே கிடந்தீங்க. திடீர்னு மறுபடியும் காலி பண்ணலாம்னு சொல்லிட்டீங்க. யார் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது?
அப்படியே கீழே போடுறேன் அப்படியே.
நானே அதெல்லாம் பத்திரமா கண்ணாடி பொருள் எல்லாம் வச்சிருக்கேன்.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கிறேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொந்த வீடு, அதாவது நார்மல் வீடு வாடகைக்கு இருந்தோம் அப்படின்னா வீட்டை காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது நம்ம சொந்த வீடு. சொந்த வீட்டை நம்ம இப்போ காலி பண்ண போகிறோம். சொல்கிறதே கஷ்டமாக இருக்குது. எதனால் அப்படின்னா, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிஸ்னஸ் ஆஃபர் ஒன்று வந்துச்சு. அதாவது மெயின் சிட்டிலேருந்து நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கே வந்து சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆஃபர் வந்துச்சு. 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்துச்சு. நான் அதை தட்டி கழிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான நேரம் வந்திருக்குது. ரெயின்சிகா பாப்பா வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பாவுக்கு ஊசி போட்டிருக்கு. அதனால் வந்து சினிங்கிட்டே இருக்கிறா. தடுப்பூசி போட்டிருக்கு 1.5 வயசில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த வீட்டை காலி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், எல்லாம் சோஃபா எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், எடுங்க, எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
ஆசாசியா வச்ச பொருள்லாம் எடுக்க சொல்றீங்களே.
எடுங்க, அந்த ஃபோட்டோ கழட்டுங்க. அப்புறம் அந்த இது பொம்மை எல்லாத்தையும் எடுங்க. அப்புறம் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வைங்க. டிவி கழட்டுறதுக்கு ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா பொருளும் பாருங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். துணியில் எடுத்து வச்சாச்சா?
எடுத்து வச்சுக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொன்றா மூட்டை கட்டிட்டு இருக்கிறேன்.
மூட்டை கட்டுங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் பேக் பண்ணியாச்சு. வண்டி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பீரோ எல்லாம் நகர்த்தி வச்சாச்சு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், தையல் மிஷின் எல்லாமே நகர்த்தி வச்சாச்சு. உள்ள இருக்கிற பொருள்லாம் எடுத்து இங்கே பாருங்கள் அடுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெயின்சிகா பாப்பா முதல்ல காரில் மம்மி நான் எல்லாம் கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் பொருள்லாம் ஏற்றுறதுக்கு ஆளுங்க வந்துடுவாங்க. ஆளுங்க வந்தோடனே பாப்பா சைக்கிள்லாம் முதல்ல எடுத்து வெளியே வைங்க.
இந்தாப்பா உன் சைக்கிள்லாம் எடுத்துட்டு போ முதல்ல.
வாங்க எடுத்து வைங்க பாப்பா, வெளியே எடுத்து வைங்க. குடத்தை எடுத்துகிட்டு போகிறீங்களா?
பின்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு போறோம். உங்க பொருள்லாம் நீங்க எடுத்துக்குவீங்க, எனக்கு தேவையான இந்த கிச்சன் பொருள் தான்.
சரி எடுங்க எடுங்க, பொருள் எடுத்து வைங்க.
எப்போ வந்துடுற வண்டி வராங்களா?
வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், சோஃபா, டீப்பாய், இங்கே பாருங்கள் குடம், அப்புறம் வந்து பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாம் பாப்பாவோட பொருளாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். சோஃபாவை நகர்த்தி வச்சாச்சு. இப்போ மேலே இருக்கிற பொருள் எல்லாமே எடுக்கிறதுக்கு ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க. மேலே இருக்கிற பொருள் எல்லாமே எடுத்து கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் வண்டி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெயின்சிகா பாப்பாவோட பொருள் எல்லாமே எடுத்து வெளியே வச்சிடலாம். பாருங்க, சேர் இங்கே இருக்கட்டும். வண்டி வரும்போது எல்லாம் ஏற்றிக்கலாம்.
பொருள் எல்லாம் மீதி பொருள் ஃபேனு, சேரு, அப்புறம் மீதிக்கிற பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. வண்டி வரும்போது மொத்தமாக எல்லாம் ஏற்றிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
இங்க பாருங்க, எல்லாம் ரெயின்சியோட பொம்மை தான்.
ரெயின்சியோட பொம்மை சொல்லியிருந்தீங்களா? இங்கே பாருங்கள், ரெயின்சியோட பொம்மை. ஓகே. எதுக்குப்பா பொருளெலாம் எடுத்து வைக்கிறீங்க, இது ஏன் பொருள்ப்பா அப்படின்னு சொல்லி ரெயின்சிக்கு அப்பா பார்க்குறாங்க பாருங்களேன். பாருங்கள், ஃபுல்லாக கூட ஃபுல்லாக அவரோட பொம்மை தான், எல்லாம் பொம்மை. இந்தாப்பா வண்டியில் ஏறி உக்காந்துக்குப்பா. எல்லா பொருளையும் வண்டியில் ஏற்றுறோம், ஏறி உக்காந்துக்கோ.
இந்த பொம்மையெல்லாம் இல்லாம மேல வேற அட்டாளியில எவ்வளவு பொம்மை கிடக்குது. இவ பொருள்லாம் அங்க பாருங்க எவ்வளவு குப்பையாட்டம் கிடக்குது. இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு போறதுக்கே ஒரு ஆள் வேணும்.
ரெயின்சிக்கா பொருள் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். பொருள்லாம் மேக்ஸிமம் எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், வண்டி, டேபிள், சேரு, சோஃபா எல்லாமே வெளியே வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்துகிட்டு இருக்கு. வண்டி வந்த உடனே எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஜாமான், கேஸு அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு கிளம்பலாம். ஓகே, மடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
மடிக்கலாம் இல்லை, மடிச்சதெல்லாம் அப்படியே எல்லாம் அள்ளி அள்ளி போட்டு கட்ட வேண்டியது தான்.
ஆ
அங்க போயிட்டு தான் எல்லா வேலையும் இருக்கும். இங்க எடுத்து வைக்கிறது ஒரு வேலை, அங்க போய் அடுக்கிறது இன்னொரு வேலை.
அப்படியா?
ஐயோ கடவுளே,
சரி ஓகே. எதுக்கு டென்ஷன் ஆகுறியோ? ஆ
இது டென்ஷன் ஆகாம என்னங்க பண்ண சொல்ற?
ஏன்?
திடுதிப்புன்னு காலி காலின்னு சொல்லிட்டே ஒரு 6 மாசமா காலி பண்றேன்னு சொல்லிட்டே கிடந்தீங்க. இது எப்பன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு இருந்தேன்.
ம்
சரி அப்புறமா அப்புறமான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா இப்ப திடீர்னு மறுபடியும் காலி பண்ணலாம்னு சொல்லிட்டீங்க.
ம்
யார் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது, மறுபடியும் கொண்டு போறது?
இப்போ வந்து உனக்கு பதிலாக நான் அடிக்க வைக்கிறேன் எல்லாமே, சரியா?
எனக்கு அடிக்க வைக்கிறதுலாம் ஒன்றும் கவலை இல்லை.
ஆ
பிள்ளைக்கு ஊசி போட்ட நேரம் பார்த்தா அவளுக்கு கஷ்டமா இருக்கும். இப்ப வந்து நீ தூக்கிட்டு போலாம் கிளம்பலாம் கிளம்பலான்னு இருக்கிறீங்களே, என்னதான் நான் பண்றது?
இல்லை,
இதை பாப்பனா இல்ல பிள்ளைய நான் பாப்பனா?
சும்மா எதுவும் பேசிகிட்டு இருக்காத. நமக்கு வேலை விஷயமா நம்ம கிளம்புறோம், புரியுதா? நானும் 6 மாசமாக சொல்லிட்டு இருந்தேனா இல்லையா? 6 மாசமாக சொல்கிறேன் தானே, ஒரு வேலை விஷயமா நம்ம வந்து இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்ட்டு.
இல்ல நான் கிளம்புறது எனக்கு பிரச்சனை கிடையாதுங்க.
வீடு என்ன, வீடு இருந்துட்டு போகுது, வாடகை கூட போகிறோம் வீட்டை, சரியா?
இங்க பாருங்க, எனக்கு கிளம்புறது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இப்ப ஊசி போட்ட நேரமா பார்த்து நீ கிளம்பலாங்கனால கஷ்டமா இருக்கும்ல.
ஆ அது என்ன பண்ணுறது, ரெஸ்ட் எடுக்கட்டும். அவங்க உங்கள் மம்மி வீட்டில் போய் விட்டுடலாம், அவ்வளோதான்.
அதான்
எல்லாம் எடுத்து கட்டுறேன், கட்டுற இடத்துல வந்து நீ வந்து பேசணுவா. பீரோ தூக்கிறதுக்கு 2 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க, சரியா? வண்டிக்காரர் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன பொருள்லாம் தூக்கணும்.
அங்க பாருங்க, மேல இதுல இருந்து அட்டாளியில இருக்கிறதெல்லாம் எடுக்கணும்.
மேலே அட்டாளியில் காய்ஸ், அட்டாளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 சேரு, வேற என்ன இருக்குது, சின்னோண்டு சோஃபா ஒன்று இருக்கும், டீப்பாய் ஒன்று இருக்கும், வேற என்ன இருக்கும், பிள்ளையோட விளையாட்டு பொருள்.
பிள்ளையோட விளையாட்டு பொருள் நிறைய இருக்குது. இந்த இதெல்லாம்
இந்த பக்கம் மட்டும் கிடையாதுங்க, அந்த பக்கமும் இருக்குது. வாங்க அந்த பக்கம் காட்டுறோம், வாங்க
உன் பக்கம் என்ன, நாங்க போகவே இல்லை.
வாங்க. மேலேயும் மேலேயும் இங்கே பாருங்க, மேலேயும் இருக்குது, மேலேயும் திறக்கணும். அப்புறம் ஏசி உள்ள ஒரு இது பாருங்க.
இந்த பக்கம் உள்ள இருக்குதுல்ல, இந்த இது இருக்குல்ல, அந்த பக்கத்துல நிறைய இருக்குது.
ஆமாம், இங்கே பாருங்க, உள்ள இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ள பெருசாக ஒரு ரூம் மாதிரி இருக்குது. ஒரு 4க்கு 4 ரூம் மாதிரி சின்னதாக ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் உள்ளே வச்சுருக்கோம்.
பொம்மைங்கத்தான் போட்டு வச்சிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா ஏசி வந்து கழட்டணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் தூக்கணும். ஆளுங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன் எனக்கு ஒரு சந்தேகம், போற இடத்துல இந்த மாதிரி உனக்கு ஏத்த மாதிரிலாம் பிளக்லாம் இருக்குமா?
எல்லாமே இருக்குது, எல்லாமே பார்த்து வச்சிட்டேன். இதை விட கொஞ்சம் வீடுமே கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. காய்ஸ், ரூமில் இருந்த எல்லா பொருளுமே எடுத்து நடு ஹாலில் போட்டாச்சு. வண்டி வந்த உடனே பொருள்லாம் தூக்கி அடுக்கி வச்சுட்டு கிளம்புறது தான். அப்படியே கீழே போடுறேன் அப்படியே.
அதுக்கப்புறம்
வேற என்ன சின்ன சின்ன பாக்ஸ்
ஏன் அதெல்லாம் என்னோடது இது இருக்குது. ஏங்க நீ இறங்குங்க, நானே எடுத்துக்கிறேன்.
இல்லை, இதுதானே பெரிய குண்டா தானே?
நானே அதெல்லாம் பத்திரமா கண்ணாடி பொருள் எல்லாம் வச்சிருக்கேன். நீ இறங்கு, நீ வந்து தள்ளி போட்டுருவ, கீழே போட்டு விட்டுருவ.
சரி, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இருக்கிற பொருள் எல்லாம் வரிசையாக எடுத்துட்டு கீழே ஹாலில் வச்சிடலாம்.
ம்
ஹாலில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல இல்ல இல்ல, நீ வா இறங்கு. வாங்குறதுக்கு ஆள் இல்ல. அந்த அண்ணனுங்க வரட்டும், வந்தோன்னா நீ அவங்கள்ட்ட எடுத்து எடுத்து கொடுப்பியா?
சரி ஒவ்வொன்றும் அப்படியே கொடுக்கலான்னு பார்த்தேன்.
நான் எப்படி இறங்குவேன்?
அப்படியே எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டேன்னு வச்சுக்குவேன். அப்படியே கீழே இறங்கி நான் எடுத்துக்குவேன்.
நாம ரெண்டு பேர் தாங்கிறேன், நான் எடுக்கணும். அப்புறம் வேணாம் வேணாம் வேணாம்ப்பா, நீ கிச்சனை தொடாத, நான் கிளம்பு.
இந்த குண்டாவை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடறேன், அதுலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ கிச்சன் தொட வேணாமா?
எல்லாம் ஆளுங்க வந்தாதான் அதெல்லாம் எடுக்க முடியும், தனியாலாம் அந்த இடம் தொட முடியாது.
சரி ஓகே. இப்போ சரி, இப்போ நெக்ஸ்ட்டு என்ன, பீரோ தூக்க ஆள் வந்துட்டு இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, என்னடா இவங்க சொந்த வீட்டு விட்டு கிளம்புறாங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கான ரீசன் வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இப்போவும் சொல்கிறேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 6 மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோசியர்ட்டையும் சொல்கிறேன், ஜோசியரும் சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸும் சொல்கிறாங்க, கொஞ்சம் லாங்காக இருக்குது உனக்கு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட விஷயங்கள், உன்னோட லேர்ன், உன்னோட விஷன் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்ஸஸாக ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் தள்ளி வந்துட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நீ நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. வந்ததுலேருந்தே ஒரு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் என்ன தோணிகிட்டே இருந்துச்சுன்னா, சொந்த வீடு ஓகே, சொந்த வீடு இருக்குது, எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு சொந்த வீடு இருக்கணும். பார்க்குற உங்களுக்குமே சொந்த வீடுன்றது ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கணும். சொந்த வீடுன்றது ஒரு கனவு. இப்போது பார்க்குற எல்லாருமே, பார்க்குற உங்களுக்குமே ஒரு சொந்த வீடுன்றது ஒரு கனவு தான். நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக வாங்குவீங்க. நாங்கள் சொந்த வீடு கட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பல விஷயங்கள், சில பல காரணங்களால் நகர்றோமே தவிர வீடுன்றது இருக்க தான் போகுது, இங்கேயே இருக்க தான் போகுது. இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா வாடகைக்கு விட்றதா பிளான் போட்டிருக்கேன். வாடகைக்கான ஆள் பேசியாச்சு. நாம் வந்து சிட்டி பிஸ்னஸ் விஷயமா நாம் வந்து கிளம்புறோம் அப்படின்றனால காலி பண்ணுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முக்கியமான விஷயம், பொருளை எடுத்துகிட்டு போய் நம்ம புது வீட்டில் வைக்கிறது தான் இப்போ வந்து பெரிய ஒரு டாஸ்க்கே நமக்கு. அந்த ஒரு இதை மட்டும் ஒரு நாள் 2 நாள் கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரீயாகலாம்னு வச்சுக்கோங்களேன். வீடு வந்து ஒரு 6 மந்த்து இல்லை நமக்கு அங்கே ஏதாவது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா திரும்பி இங்கேயே வந்துக்கலாம். உனக்கு என்ன ஃபீலிங் ஏதாவது இருக்கா?
எனக்கு என்னங்க ஃபீலிங், நம்ம என்ன விட்டுட்டா போறோம்? நம்ம என்ன மறுபடியும் இங்க வருவோம்.
ஆ ஆ
இப்ப வந்து நம்ம வந்து வீடே இல்லாம அங்க வந்து வாடகை வீட்டுல தான் இருந்தோம்.
ஆ
அப்போ அப்ப நம்ம நினைச்சோமா இந்த மாதிரி வீடு கட்டிட்டு வருவோன்ட்டு? ஏதோ உழைச்சோம், நமக்கு வந்து இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, கட்டினோம், வந்துட்டோம், இங்க இருந்தோம்.
ம்
இப்போ வந்து மறுபடியும் உழைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அங்க போக போறோம், அங்க போறோம், மறுபடியும் உழைக்கிறோம்.
ம் ம்
நம்ம வந்து நம்ம முன்னேறத்துக்கு தான் போறோம். அதுக்காக நான் வந்து ஃபீல் பண்ணவே இல்லையே.
சரி ஓகே, உனக்கு வந்து ஒன்றும் ஃபீலிங் கிடையாது. நமக்கு சொந்த வீடுன்றது இருக்க தான் செய்யுது.
எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, இதெல்லாம் எடுத்துட்டு போய் அடுக்கணுமே மறுபடியும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு.
என்னது? சரி ரைட். ஆக்சுவலாக காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சொந்த வீடுன்றது காலகாலத்துக்கு இருக்கிற விஷயம். சொந்த வீடு இங்கே தான் இருக்க போகுது. நாளை பின்ன வீடு வாடகை கொடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை அப்படிங்கும்போது நம்ம இங்கேயே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போயிட்டு நமக்கு எல்லாமே பக்கமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம பிறந்ததுலேருந்து அங்கே தான் இருக்கும். முக்கியமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸு, தேட்டர் ஆகட்டும், மால் ஆகட்டும், நம்ம மார்க்கெட்டான விஷயங்கள், ஹாஸ்பிட்டல், ஃபேமிலி டாக்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிட்டியில் தான் இருக்காங்க. கொஞ்சம் லாங்காக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே
ஆமா, நம்ம ஒவ்வொரு டைமும் ஊசி போடுறதுல இருந்து எதா இருந்தாலும் போய் போய் அங்க போய் போய் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஒவ்வொரு டைமுமே நம்ம கிளம்பி கிளம்பி அங்கேயே போகிறதுக்கு பேசாமல் அங்கேயே இருந்துடலாமே அப்படின்னு ஒரு டெசிஷன் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து தப்பாக நினைக்கலாம். இது தப்பாக நினைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவன் சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறான், நீங்கள் என்னடா சொந்த வீடு விட்டு கிளம்புறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க அவங்க இடத்துலேருந்து பார்த்தா தான் தெரியும் ஒவ்வொரு விஷயங்கள். சரி, ஓகே, ரைட், நமக்கு வீடுன்றது இங்கே தான் இருக்க போகுது. வாடகைக்கு வீடு நம்ம அதில் வரப்போ வருமானத்தை அங்கே வாடகைக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அங்கே கொடுத்த வேண்டியது தான். இதுதான் நம்ம பிளானு. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம். கிளம்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நடக்குது, நம்ம அங்கே போயிட்டு புது வீட்டை நான் வந்து காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொருள்லாம் அடுக்கி வச்சுட்டு அந்த புது வீடை ஹோம் டூர் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். ஓகே காய்ஸ், பொருளை நம்ம எடுத்துட்டோம். நம்ம புது வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து நான் மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் புது புது விஷயங்கள் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு இருக்கோம். எங்கள் லைஃப்பில் நடக்கிறது கண்டிப்பாக நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.